දැන් අද කරලා තියෙන්නේ මොකද්ද? අපි ඔක්කොම විශාල වශයෙන් අසරණ වෙලා.
இன்று மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். நாம் சர்வதேசத்தின் முன்னிலையில் பாதிக்கப்பட்டுள்ளோம். எமது நாட்டு மக்கள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக இந்த பகுதி மக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அது மாத்திரமல்ல, தென்பகுதி மக்களும் இந்த பிரச்சனையினால் சர்வதேச சூழ்ச்சியாளர்களுக்கு பணம் வழங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே வெகு சீக்கிரமாக இங்கு வடமாகாண சபை தேர்தலை நடத்துங்கள். அதற்கு நாமும் ஒத்துழைப்பு வழங்குவோம்.
යාපනයේ සංවර්ධනය දිහා බැලුවොත් අපි කතා කරා.
யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தி செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. இவற்றை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருந்தால் யாழ்ப்பாணத்தில் வடமாகாண சபை தேர்தலையும் நடத்த வேண்டும். இந்த ஆணையை பெற்றுக் கொள்ளுங்கள். நாமும் போட்டியிட்டால் ஆணை தொடர்பில் பேசுவோம். இதனால் பிரச்சனை இல்லை. நாம் வேறு வேறாகவே வருவோம். இதனால் வடமாகாண சபை தேர்தலை நடத்துங்கள்.
எங்களுக்கு இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழலில் இந்த அரசாங்கமானது மிகவும் மோசமான ஒரு சர்வாதிகார நடைமுறைகளையும் இராணுவ ஆட்சி முறையையும், குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஒரு இராணுவ ஆட்சி முறையை நடைமுறைப்படுத்துகின்ற சூழ்நிலையில் தமிழ் மக்களை மீள குடியேற்றுவதற்கு பதிலாக அந்த மக்களுக்கு சொந்தமான காணிகளை அபகரித்து அங்கே இராணுவ முகாம்களும் இராணுவ குடியிருப்புகளையும் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் இன்னும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் யாழ்ப்பாண குடாநாட்டுக்குள்ளேயே அவர்கள் அகதி முகாம்களுக்குள்ளே இருக்கின்றார்கள்.
பல்வேறு விடயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டிருந்தாலும் கூட முக்கியமான இரண்டு விடயங்களை நாங்கள் அடிப்படையாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று, தங்களது உறவுகளை காணாமல் போதல் மற்றும் சிறைப்பிடிக்கப்படல் ஆகிய இரண்டு கொடுமைகள் காரணமாக இழுத்து வைப்பவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தது, பாதுகாப்பு காரணங்கள் என்று சொல்லப்பட்டு தங்களது நிலங்களை, தங்களது மண்ணை இழந்து பல ஆண்டுகளாக தவிக்கும் வடபகுதி மக்கள் உணர்வுகளை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு விடுதலை ஒன்று. யாழ் மக்களும் மற்ற எல்லா மக்களையுமே நிம்மதியா சந்தோஷமா வாழணும். இன்று யாழ் ரெசல்யூஷன் ஒன்று வார நேரத்துல பார்த்து சண்டே லீடர்ல எல்லூர ஃபரா ஷவுகத் அலி 3 பேர் பேர் சுடுறான் நேத்துராவ். எந்த விதமான ஒரு பாதுகாவல் உத்தரவும் இல்லை. நீங்க யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் சொல்ல வேணாம், இலங்கையிலே கூட வாழலாம். LLRC வந்து TNA கேட்டதோ ரணில் விக்ரமசிங்க கேட்டதோ இல்ல, LLRC சொல்றீங்க. அன்றைக்கு கொண்ட தருஸ்மன் ரிப்போர்ட்டை நீங்க எடுக்கலாம் ஏற்றுக்கொள்ளலாம், அது டயஸ்போரான்னு சொன்னீங்க. அதனால நீங்க சரி எங்களுக்கு ஹோம் கிரவுண்ட் சொல்யூஷன் தான் இந்த LLRC நீங்க கொண்டீங்க. நீங்க கொண்ட LLRC நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இதுக்காக எங்களுக்கு வேற ஒன்றும் தேவையில்லை.